ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சோஷியல் மீடியா பயன்படுத்துகிறவங்க எல்லாருக்குமே தேவையான ஒரு வீடியோ தான் இது. ஃபேஸ்புக்கில் ஒரு ஹேக் ஒன்று நடக்குது. கிட்டத்தட்ட நிறையா பேர் வந்து அதில் ஏமாந்துருக்காங்க. ஸோ இனிமேல் அதில் மற்றவங்க ஏமாறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. மேக்ஸிமம் யார் இதில் டார்கெட் பாயிண்ட் ஆகுறாங்க அப்படின்னா, ஒரு ஃபேஸ்புக்கில் பேஜஸ் நிறையா ரன் பண்ணுவாங்க, நிறையா மீம் பேஜஸ் இருக்கும், வேறு வேறு நியூஸ் சைட் வச்சுருக்கவங்க அதுக்கு வந்து பேஜஸ் ரன் பண்ணுவாங்க, நிறையா ஹியூஜ் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பாங்க, நிறையா ஃபாலோவர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து டார்கெட் பண்ணி அவங்களுடைய பேஜை ஹேக் பண்ணுற ஒரு முறை தான் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது நம்மளுக்கே தெரியாமல் நம்மக்கிட்ட டீட்டெயில்ஸை வாங்கிட்டு நம்மளோட யூசர் நேம் பாஸ்வேர்டு இல்லாமலே கூட நம்ம அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ணி அவங்க ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எனக்கு நெருங்கி சில பேர் அதில் வந்து ஏமாந்ததுனால அதை சொல்லி ஆகணும் அப்படின்னு வந்து நினச்சேன். ஸோ இது வந்து பல வகைகளில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனில் தான் ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன மாதிரி வரும் அப்படின்னா, your post went against our policy சிஒயின்னு இருக்கும், இல்லைனா your monetisation is disabled C Y அப்படின்ட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா twenty four hours left to request review see more அப்படின்னு போட்டிருக்கும். நார்மலாக நம்ம போடுற போஸ்ட்டில் ஏதாச்சும் ஒரு இஷ்யூ இருந்தால் அதை வந்து அவங்க ரிவ்யூவுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம அதில் போய் ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுத்து அந்த போஸ்ட்டில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு வந்து சொன்னால் ஃபேஸ்புக் வந்து அதை அந்த பேன் பண்ணியிருக்கிறத ரிமூவ் பண்ணுவாங்கன்ட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வரும். பட் கிளிக் பண்ணி நீங்கள் போகிறப்ப ரிவ்யூ அப்பீல் பண்ணுறப்ப இந்த இன்டர்ஃபேஸ் வந்து வராது. இதில் என்ன இன்டர்ஃபேஸ் வரும்னா, we are writing to request additional information regard our பிளாட்ஃபார்ம்னு போட்டு கொஞ்சம் எழுதியிருப்பாங்க. எழுதிட்டு ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் காட்டுற இந்த லிங்க்லேயே பார்த்தீங்கன்னா violation review dot Vercel dot அப்படின்னு போட்டிருக்கும். ஆக்சுவலாக வெர்சல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃப்ரீ ஹோஸ்டிங் ப்ரொவைடர் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெர்சல் எதுக்குள்ளது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராமர், நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு வெப்சைட் டிசைன் பண்ணியிருக்கீங்க, அதை நீங்கள் வந்து ஒரு சைட்டாக ரன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து வெர்சல் வந்து ஹெல்ப் பண்ணும். கிட்ஹப்போட கனெக்டில் இருக்கிற ஒரு சைட் தான் வெர்சல். அதை பற்றி நான் இன்னொரு ஒரு வீடியோ வந்து தெளிவாக பேசுகிறேன், எப்படி ஒரு சின்ன வெப்சைட்டை வந்து வெர்சல் ஆப்பில் ரன் பண்ணுறதுங்கிறத பற்றி நான் பேசுகிறேன். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அதில் ஃப்ரீயாக யார் வேணாலும் வந்து சைட் ரன் பண்ண முடியும். ஸோ அதை வந்து இந்த ஃப்ராடுக்கார கும்பல்ஸ் வந்து பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இன்டர்ஃபேஸை க்ரியேட் பண்ணிடுறாங்க. என்ன மாதிரி இன்டர்ஃபேஸ் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வந்து நம்ம நார்மலாக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறப்ப என்ன மாதிரியான இன்டர்ஃபேஸ் க்ரியேட் ஆயிருக்குமோ அதே மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸை க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த அப்ப அப்பீல் ஆப்ஷன் வைக்கிறாங்க. அப்போ அதில் நம்ம போகிறப்ப அதில் வந்து டேட்டாவாக என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ப்ரௌசரில் இருக்கிற குக்கீஸோட டேட்டா. அந்த குக்கீஸோட டேட்டா வச்சு அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளுடைய அனுமதி இல்லாமலே நம்மளுடைய அக்கௌண்ட்டை அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். முக்கியமாக நம்மளுடைய பேஜஸை அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த பேஜஸை ஆக்சஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், இதே விஷயத்த அவங்க பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வார்னிங் உங்களுக்கு வந்துச்சு இல்லையா, அது ஆக்சுவலாக வார்னிங் கிடையாது. உங்களுடைய பேஜை, உங்களுடைய பிக்சரையோ உங்களுடைய கவர் ஃபோட்டோவையோ ஏதோ ஒன்று உங்கள் பேஜ் சம்மந்தப்பட்டமான ஒரு விஷயத்தை அது ஷேர் பண்ணியிருக்கும். ஆக்சுவலாக அதை வந்து ஃபேஸ்புக் உங்களுக்கு வந்து டினோட் பண்ணியிருக்கும். அவங்களோட பேஜ் பேரே வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன காமிச்சிருக்கோ அதான் வச்சுருப்பாங்க. அதாவது your post went against our policy C Y அப்படின்னு போட்டிருக்கல, அதுதான் அந்த பேஜோட பேரே. அந்த பேஜ் வந்து உங்களுடைய போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத தான் ஃபேஸ்புக் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஆனால் அந்த ஷேர்டுங்கிற விஷயம் வந்து கீழே போயிடுறதுனால நம்ம என்ன நினச்சிக்கோன்னா, your post went against our பாலிசிஸ்ன்னு Facebook சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷனாக அனுப்பியிருக்கான்னு நம்ம நினச்சி கிளிக் பண்ணி உள்ளே போயிடுவோம்.
அது கம்மினே.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்போ நம்மளோட அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணதும் இதே பேரை வந்து நம்மளுடைய பேஜுக்கு வச்சுட்டு நம்ம பேஜில் அடுத்து சில பேஜுகளை வந்து அவன் ஷேர் பண்ணுவான். பண்ணுறப்ப அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் போகும், ஒரு post went against our policy C Y அப்படின்னு சொல்லி ஒரு இது போகும். அவனும் போய் இதே மாதிரி வெர்சலில் இருக்கிற அந்த சைட்டுக்குள்ளே போய் இதே மாதிரி டேட்டாவை கொடுத்து அவங்களுடைய அக்கௌண்ட்டும் ஹேக் செய்யப்படும். இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து தீர்வு இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாலே அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டால், உங்களுடைய குக்கீஸ் மெமரிஸை வச்சு தான் இவங்க வந்து ஹேக் பண்ணுறாங்க. குக்கீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஃபேஸ்புக்கோ அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ வந்து ஒன்ஸ் உங்களுடைய கம்ப்யூட்டர் ப்ரௌசரில் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா திரும்பவும் நீங்கள் வந்து க்ரோமில் போயிட்டு ஃப்ளிப்கார்ட் அப்படின்னு போட்டு போகிறப்ப திரும்ப லாகின் உங்களுக்கு கேட்காது, ஆல்ரெடி லாகினில் தான் இருக்கும். அமேசான் அப்படி தான், ஃபேஸ்புக்கும் அப்படி தான், சோஷியல் மீடியாவில் ஆரம்பித்து எல்லா அக்கௌண்ட்ஸுமே அப்படி தான். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் ப்ரௌசரில் லாகின் பண்ணிட்டா அது அப்படியே இருக்கும். அதுதான் குக்கி. அது ஒரு குக்கி மெமரியாக வந்து உங்களுடைய ப்ரௌசரில் சேவ் ஆகிருக்கும். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் மெ உங்கள் ப்ரௌசரோடைய குக்கீஸை கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் அமேசானோ ஃப்ளிப்கார்ட்டோ ஃபேஸ்புக்கோ போய் லாகின் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். ஏன்னா அந்த குக்கி மெமரி வந்து அப்போ கிளியர் ஆகிருக்கும். ஸோ அந்த குக்கி மெமரிங்கிறது வந்து ஒரு இத்தனை காலத்துக்கு ஒரு டோக்கன் நம்பர் மாதிரி அது வந்து இருக்கும். அப்படின்னா இவ்வளோ காலத்துக்கு வந்து இந்த ப்ரௌசரில் லாகினுக்கு நான் யூசர் நேமும் பாஸ்வேர்டும் கேட்க மாட்டேன், ஏன்னா இது ஒரு ஆத்தரைஸ்டு அந்த பர்சனே வந்து லாகின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது மெத்தடில் வந்து இருக்கும். இப்போ வந்து அந்த மெமரியோடைய டீட்டெயில்ஸை நம்ம வந்து கொடுக்குறப்ப அதை யூஸ் பண்ணி அவங்களும் லாகின் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த ப்ரௌசரில் நீங்கள் வந்து ப்ரௌசரை ஓப்பன் பண்ணதாக தான் அதை வந்து ஃபேஸ்புக் வந்து எடுத்துக்கும். அதனால் அதுக்கே வந்து தெரியாது இன்னொரு ஆள் வந்து அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மொதல் வந்து பாஸ்வேர்டோ யூசர் நேமோ நீங்கள் மாற்றுறதுனால இந்த ஹேக்கிங் வந்து நிறுத்த முடியாது. அப்பயும் வந்து அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, லாக் அவுட் ஆல் டிவைசஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த டிவைஸ்லலாம் உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்களோ, வித்தவுட் ஆப், ஃபேஸ்புக் ஆப்பில் வந்து கிடையாது, நீங்கள் பிசியில் எங்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுலெல்லாம் போய் குக்கீஸை கிளியர் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாக. அப்போ அதோடைய டைம் வந்து எண்ட் ஆகிடும்.
அப்படி எண்ட் ஆகிறப்ப பார்த்தா அவங்களால தொடர்ந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை ஆக்சஸ் பண்ண முடியாது. குக்கீஸோடைய அந்த மெமரி, அந்த அவங்க உங்களுக்கு நீங்கள் வந்து சில கோடுகள் வந்து அவங்களுக்கு கொடுத்துருப்பீங்க, அந்த கோடெல்லாம் வந்து மாறிடும். மாறினதுனால வந்து தொடர்ந்து அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ எந்தெந்த ப்ரௌசர்லாம் ஓப்பனில் இருந்துச்சோ அது எல்லாத்துலேயுமே வந்து குக்கீஸை கிளியர் பண்ணிவிட்டு ரீலாகின், அதாவது திரும்ப ஃப்ரெஷ்ஷாக லாகின் பண்ணிடுங்க. அதே மாதிரி வந்து லாக் அவுட் ஆல் டிவைசஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து ஃபேஸ்புக்கில் இருக்கும். அதாவது எந்தெந்த டிவைஸ்லலாம் அது லாகின்ல இருக்கோ அதுலலாம் லாக் அவுட் ஆயிடணும் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதுலேயும் போய் லாக் அவுட் பண்ணுறப்ப வந்து அதன் மூலமாக வந்து இது பண்ண முடியும், இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அவேர்னஸாக வந்து என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இன்னொன்று ஒன்று பண்ணிடுங்க. என்னென்னா, நீங்கள் ஃபேஸ்புக் பேஜஸ் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ஹேக் ஆகிட்டுன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஃபேஸ்புக் பேஜோட அட்மினை மாற்றிருங்க. சப்போஸ் அந்த ஃபேஸ்புக் பேஜோட நேம் வந்து உங்கள் அனுமதி இல்லாமலே வந்து மாறிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதே மாதிரி ஒரு post went against our policy C Y அப்படிங்கிற ஒரு நேமாக வந்து மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனடியாக போய் அந்த பேஜ் எதுவும் பண்ணிடாதீங்க. பேஜோடைய ஆக்சஸில் போய் வேறு ஏதாச்சும் ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட், உங்களுக்கே வேறு அக்கௌண்ட் இருந்தாலும் உங்கள் நண்பர்கள் அக்கௌண்ட் யாராச்சும் நம்பகமான நம்பர் நண்பர்கள் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து அட்மினாக மாற்றிடுங்க. அவங்கள வந்து ஃபேஸ்புக்கில் இதில் ஆட் பண்ணி அவங்கள வந்து அட்மினாக மாற்றிட்டு அவங்க மூலியமாக உங்களுக்கு இருக்கிற அட்மின் அத்தாரிட்டி வந்து எடுத்துருங்க. அப்போ வந்து உங்கள் அக்கௌண்ட் மூலமாக அவன் போனாலும் கூட அவனால் அந்த ஃபேஸ்புக் பேஜோட நேமையோ இல்லை வேறு விஷயங்களையோ அவனால் மாற்ற முடியாது. இன் இன்க்ளூடிங் வந்து அந்த பேஜில் அவன் எந்த போஸ்ட்டையும் ஷேர் பண்ணவே முடியாது. ஏன்னா ஃபேஸ்புக் பேஜை பொறுத்த வரைக்கும் அதில் ஆக்சஸ் உள்ளவங்களால் மட்டும்தான் அதில் போஸ்ட் ஷேர் பண்ண முடியும். மற்றவங்க அந்த போஸ்ட்டை பார்க்க மட்டும்தான் முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான ஆக்சஸை நீங்களே எ எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போது வந்து அந்த பேஜை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒன்று. ஃபேஸ்புக் பேஜில் உள்ள முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஒன் ஒன்ஸ் அதோட நேம் மாறிடுச்சு அப்படின்னா ஆறு மாதத்துக்கு அதோட பேரை மாற்ற முடியாது. ஸோ இந்த இஷ்யூ வந்து உங்களுக்கு மாறிடுச்சு அப்படின்னா அந்த பேஜை ஓரமாக வச்சுருங்க. ஆறு மாதம் கழித்து அதோட பேரை மாற்றிக்கோங்க. இல்லைன்னா ஃபேஸ்புக்கில் கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போகலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்குமே அதை கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போகிறப்ப அவன் கண்டுக்கவே இல்லை. ஃபேஸ்புக்கில் வந்து க மொதல் கம்யூனிகேட்டே பண்ண முடியல. அவன்கிட்ட வந்து இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லவே முடியல. அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸுக்கு அகைன்ஸ்டாக வேலை பார்த்துட்டீங்க தம்பி அப்படிங்கிறான்.
உன் மேலதான். என்ன இதெல்லாம் பாக்குறப்பதான் உன் மேல சந்தேகப்பட்டு நான் திட்ட வேண்டியிருந்துச்சு.
அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கூட அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அதனால ஃபேஸ்புக்கை நம்புறது வேஸ்ட்டு. நமக்கான இந்த செக்யூர்டு விஷயங்களை நம்ம பண்ணிக்கணும். அவன் பார்வையில் வந்து ஏதோ நம்ம ஹேக்கருங்கிற மாதிரி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸோ அதான் வந்து இதன் மூலமாக சொல்ல ஒரு விஷயம். நீங்கள் டெம்பரவரியாக டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம் ஃபேஸ்புக் பேஜை, பட் திரும்ப அதை ஆக்டிவேட் பண்ணுறதுல நிறையா இஷ்யூஸ் இருக்குதுன்னு சொல்லி சில நண்பர்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் அதை வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணலை. இதெல்லாம் வந்து ஃபேஸ்புக் ஹேக்கிங் நடக்கும் பொழுது தப்பித்து கொள்ளும் வழிகள். முக்கியமாக ஃபேஸ்புக் பேஜ் நிறையா ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கவங்க இந்த மாதிரியான ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா அதை கிளிக் பண்ணி நான் காமிச்ச மாதிரியான இன்டர்ஃபேஸ் வந்து ஒரு லிங்க்குள்ளேலாம் உங்களை போக சொன்னுச்சுன்னா போகாதீங்க. அப்படியெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் கேட்கவே கேட்காது. ஸோ ஃபேஸ்புக் பேஜ் வச்சுருக்கவங்க இதில் உஷாராக இருந்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வந்த கருத்து. நன்றி. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.